நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிற லிக் படம் ஒரு ஃபியூச்சர் லவ் ஸ்டோரி படம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். படத்தோட ட்ரீசரை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரீசரை வச்சு பார்க்கும்போது படத்தோட கதை எப்படி இருக்கும்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுல ஒரு பையனும் பொண்ணும் மீட் பண்ணி அவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில வர லவ் எப்படி இருக்கும், அதுக்கு எப்படிப்பட்ட எதிர்ப்புலாம் இருக்கும், அதை கடந்து ஹீரோ ஹீரோயின் எப்படி சேர போறாங்க அப்படிங்கிறத படத்தோட கதையா இருக்கும். ட்ரீசர்ல நிறைய பிளேஸ் எல்லாம் காமிச்சிருந்திருப்பாங்க. அந்த ஒரு பிளேஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஃபாரின் இடம் மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஃபீல் ஆகும். ஆனா வீடியோல காமிக்கிற இடம் எல்லாமே சென்னை சரௌண்டிங்ல இருக்கிற ஏரியாவா தான் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பதுல சென்னை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு புல்லட் ட்ரெயின் போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது சென்னையில உள்ள அடையார் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே எழுதியிருக்கும். அப்படியே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா காவிரி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அப்படியே சென்டரா பாத்தீங்கன்னா நம்ம ராக்கி பாய் இருப்பாரு. அதுக்கப்புறமா ஹீரோயினி ஒரு கார்ல இருந்து இறங்கி வருவாங்க. அது அப்போ சென்னையில இருக்கக்கூடிய டாக்ஸி. பேக்ல பாத்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் வடக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்படியே முடியும் போது பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிருப்பாங்க. அதுல நம்ம தமிழ்நாடோட லோகோலாம் போட்டு சும்மா சூப்பரா காமிச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம பாட்டோட ப்ரோமோல அம்மா உணவத்தெல்லாம் காமிச்சிருப்பாங்க. சோ இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது படம் பார்க்க உண்மையாவே ரொம்பவே ஆர்வமா தான் இருக்கு. சோ இதை தவிர இந்த ஒரு ட்ரீசர் பாட்டுல நீங்க ஏதாவது நோட் பண்ணி அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.